எனவே மறக்காம இதை மட்டும் இன்றைய தினம் செய்யுங்க. சிறப்பான நல்ல ஒரு வாழ்க்கையை நாளுங்க.
வேண்டிய பெற நீங்கள்
நீங்க என்ன சொன்னாலும் மற்றவர்கள் சொன்னாலும் நீங்கள் சிரித்த முகத்துடன் சரி என்று பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் விட்டுவிடுங்கள். நாளை வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க?
இனிய
நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன ஆச்சரியங்கள் காத்துட்டு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு என்னென்ன நல்லது நடக்கும், நம்ம என்னென்ன செஞ்சா இன்னும் சிறப்பான நாளா இன்றைய தினத்தை மாற்ற முடியும், எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோல இன்னைக்கு அனலைஸ் பண்ணலாம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு மிக ஒரு என்கரேஜாக இருக்குங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம பெல் பட்டனை அழுத்தி ஆல் மீது அழுத்தி விடுங்க. இன்னைக்கு பத்தாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் மாசி இருபத்தி ஆறுங்க. இது ஒரு வளர்பிறை நாளுங்க. இன்னைக்கு ராசி பலனுக்கு போறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை வழக்கம் போல பார்க்கலாம். இன்றைய தினம் கிரக நிலைகளில் எந்த விதமான பெரிய மாற்றங்களும் இல்லாமல் நேற்றைக்கு இருந்த அதே கிரக நிலையில் தாங்க இருக்கு. ராசிக்கு நான்காம் இடத்துல சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் குரு பகவானும் புதன், சூரியன் ஆகிய கிரகங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளன. இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறதுனால இன்னைக்கு முழுவதுமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. எனவே இன்றைய தினம் முக்கியமான விஷயங்களை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்திடுங்கள். வழக்கமான பணிகளை எப்பொழுதும் போல மேற்கொள்ளலாம். மிகச்சிறந்த நல்ல வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு நீங்க அமைய பெறுவீங்க. இன்னைக்கு நீங்க என்னென்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு அமையுங்க. உங்களுக்கு சில பிரச்சனைகள் நீண்ட காலமா ரொம்ப காலமா உங்களுக்கு வந்து தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இப்போ உங்களுக்கு தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. கண்டிப்பா உங்களுடைய வேகமான செயல்பாடு காரணமா நீங்க உங்களது பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும். ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் பொறுமையுடன் நிதானித்து செயல்படுறது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்கள் செயல்படுறதுல வேகம் காட்டுங்க, ஆனா சிந்திக்கிறதுல ரொம்ப நேரம் எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன் தரும். இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பண வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் செலவுகளும் அதற்கேற்ப உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு வரவும் செலவும் ஈக்குவலாக தான் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர் அல்லது உறவினர்கள், நண்பர்கள் அல்லது விருந்தினர்கள் என யாராக இருந்தாலுமே இன்னைக்கு நீ கொஞ்சம் கடுஞ்சொற்களை கூறாம கடுமையா நடந்துக்காதீங்க. சிரிச்ச முகத்தோடு இன்னைக்கு இருங்க. என்ன நடந்தாலும் இன்னைக்கு நீங்க அப்சர்வ் பண்ணிக்க வேண்டிய நாளுங்க. இன்னைக்கு ஃபுல்லா நீங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நாள். மற்றவங்க என்ன சொல்றாங்களோ அப்சர்வ் பண்ணிக்க வேண்டிய நாளுங்க. நீங்க என்ன சொன்னாலும் மற்றவர்கள் சொன்னாலும் நீங்கள் சிரித்த முகத்துடன் சரி என்று பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் விட்டுவிடுங்கள். நாளை உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல தினமா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு கருத்துக்களை நீங்க வெளியிடுறது நாளைக்கு வச்சுக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை இப்ப நீங்க வெளியிடாதீங்க. நீங்க கேதர் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை யாராவது குத்தம் சொன்னா கூட நீங்க காதுல மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அதை நினைச்சு நீங்க சிந்திச்சுட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் அந்த குற்றங்களை என்னென்னு நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குற்றங்கள் உண்மையிலே இருக்கா அப்படின்றத நீங்க அடுத்த நாள் வந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான சிந்தனை கிடைக்குங்க. உங்களது வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு அது உதவிகரமா இருக்கும். எனவே மறக்காம இதை மட்டும் இன்றைய தினம் செய்யுங்க. சிறப்பான நல்ல ஒரு வாழ்க்கையை பெற நீங்கள் மௌனத்தை கடைபிடிப்பது தான் நல்லதுங்க. நிதானம் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் தேவை. மௌனம் உங்களுக்கு மிகவும் ஒரு வழிகாட்டியாக விளங்கும்.
உங்களை சுத்தி என்ன நடக்குது அப்படின்றத ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு தேவை. அதை நீங்க அப்சர்வ் பண்ணிக்கணும். நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா நீங்க யோசிச்சு யோசிச்சு பேச பேச உங்களை சுற்றி இருக்கிற நடக்கிறத விஷயங்களை நீங்க அப்சர்வ் பண்ண முடியாம போயிடும். ஸோ இன்னைக்கு நீங்க அப்சர்வ் பண்ண வேண்டிய நாள். ஸோ உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான வாழ்க்கை அமையணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா அமைதியா இருக்கணும். இன்றைய தினம் ரொமான்டிக் உணர்வு நீங்க வெளிப்படுத்த வேண்டாம். அவர்களிடம் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் சற்று பொறுமையுடன் நிதானத்துடன் உங்களது பிரச்சனைகளை பேசி அமர்ந்தே தீர்க்க முடியும். எனவே இன்றைய தினம் பொறுமையுடன் பேசுங்கள். இன்முகத்துடன் நீங்கள் அனைவருடன் பழகுங்கள். இனிய நாளாக இன்று அமையும். வியாபாரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தில் இன்னைக்கு நீங்க வழக்கமா பண்ற எல்லா விஷயங்களிலுமே செய்யலாம். புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் வியாபாரத்தில் நீங்க ஆரம்பிக்க வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் எதை நினைச்சும் குழம்பிக் கொள்ள வேண்டாம். நீங்கள் வழக்கமா என்ன செய்யறீங்களோ சக்சஸ்ஃபுல்லான ஃபார்முலா உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த ஃபார்முலாவையே இன்னைக்கு வியாபாரத்துல பயன்படுத்துங்க. புதிய ஃபார்முலாவை இன்னைக்கு உங்களது வியாபாரத்துல பயன்படுத்த வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு இன்றைய தினம் தொழில் மிகச்சிறப்பாக வழக்கம் போல நடைபெறும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் கூட உங்களுக்கு அலுவலகத்துல உங்களுக்கு மீது வீண் பழிகள் சுமத்த வாய்ப்புகள் இருக்கு. அல்லது ஒரு சில கேலி கிண்டல் செய்யக்கூட வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் பொறுமையுடன் நிதானித்து செயல்படுங்க. உங்களுக்கான நேரம் வரும் வரைக்கும் காத்திருந்து நீங்க பேசும்போது தான் அதோடைய வேல்யூ அதிகமா இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. இப்ப நீங்க என்னதான் பேசினாலும் அது மற்றவங்க காதுல விழாது, புரிஞ்சுக்க முடிய புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்க உங்க கருத்துக்களை இன்னைக்கு வெளியிடுறதுல சற்று கவனமா இருங்க. அது சோசியல் மீடியால கூட இருக்கலாம். உங்களது கருத்துக்களை சேட் பண்ணும்போது கூட நீங்க யார்கிட்டயுமே வந்து தவறாக சேட் பண்ணிவிட வேண்டாம். கருத்துக்களை தவறாக வெளியிட்டிட வேண்டாம். கருத்துக்கள் சொல்லாம இருக்கிறதா நல்லதுங்க. முக்கியமா பஞ்சாயத்துக்கள் யாராவது நடந்துட்டு இருந்ததுன்னா நீங்க போய் உள்ள நுழைஞ்சு அதை தீர்த்து வைக்க முயற்சி பண்ணாதீங்க. மூன்றாம் நம்பர் தலையீடா நீங்க உள்ள போகாதீங்க. அதனால உங்களுக்கு சில சங்கடங்கள் தாங்க மிஞ்சும். அதனால அதை செய்யாதீங்க. இன்னைக்கு ஃபுல்லா நீங்க என்ன சொல்றாங்க மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு அப்சர்வ் பண்ணிட்டு நீங்க எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுடைய குறைபாடுகளை பின்னாடி அதை அனலைஸ் பண்றதுக்கு ஒரு உபயோகமா இருக்குங்க. இதனால நீங்க மத்தவங்களை ஆள்றதுக்கான ஒரு ஆளுமை உணர்வு, ஆளுமையான சக்தி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இதை ஏற்படுத்தி தருங்க. அதனால நீங்க அப்சர்வ் பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசாம அப்சர்வ் மட்டும் பண்ணிக்கங்க. உங்களுக்கு சிறந்த ஒரு வாழ்க்கை ஃபியூச்சர்ல உங்களுக்கு அமைய அதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில் உங்களது இல்வாழ்க்கையுடன், அதாவது உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு ஆறுதலான நாளாக அமையுங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில் வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவிகரமாக உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கக்கூடியதாக இருப்பார். நீங்கள் அவரிடமும் சற்று எரிச்சல் அடையாமல் கனிவுடன் பேசுங்கள். இதனால் உங்களுக்கு இல்வாழ்க்கை மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான ஒரு ஆறுதலாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட எண் ஆறுங்க. இன்றைய தினம் நீங்க யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க கேலி கிண்டல் பண்ணிடாதீங்க. யாருடனும் கோபப்பட்டு கடுஞ்சொல் பேசிடாதீங்க. கேலி கிண்டல் பண்றதுனால அது உங்களுக்கு தான் சில சங்கடங்களை ஏற்படுத்தி விடும். இறை வழிபாடு மேற்கொள்ளுங்க. கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அது கண்டிப்பா உதவும். தியான் தியானம் போன்றவற்றை செய்யலாம். அதுவுமே உங்களது கோபத்தை கட்டுப்படுத்த உதவுங்க. கோபத்தை இன்றைய தினம் நீங்க சற்று கண்ட்ரோலா வச்சிருக்க முயற்சி பண்ணுங்க.
முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை செய்யுங்க, வழக்கமான வேலைகளை செய்யுங்க. அதனால உங்களுக்கு அதன் மூலமாக கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் இங்க பேச்சை குறைச்சிக்கிட்டு வேலையை மட்டும் அதிகமாக கரெக்ட் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா, கவனமா செஞ்சீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சிறப்பான நாள்னு சொல்லலாங்க.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட தரும் நிறம் ஆரஞ்சு. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாகும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது காரியங்களில் சில தாமதங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய தினம் இல்வாழ்க்கையில் கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்ல பலனை தருவதாக அமையும். இன்றைய தினம் விட்டு கொடுத்து செல்வது கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மற்றும் உறவு மேம்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வழிமுறையாகும். இன்றைய தினத்தில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் இனிமையும் கனிவும் இருந்தால் இன்றைய தினம் நீங்கள் வெற்றிகள் பெற முடியும். எந்த விதமான தேவையற்ற வாக்குவாதங்களையும் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அனுசரித்து கனிவுடன் பேசுங்கள், சிறப்பான பலனை பெறுவீர்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கிறது. யாருடனும் வாக்குறுதிகளை கொடுப்பதற்கு முன்பாக யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விடுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன பிடிக்கல என்ற விஷயத்தை கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நம்ம வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.